இந்த வருடத்தை எங்களோட வாழ்க்கையிலே மிக சிறந்த வருடமாக எவ்வாறு ஆக்குவது என்பதை பற்றி சகோதரி ஜெயந்தி கூறுகின்றார். எவ்வாறு இந்த வருடத்தை சிறந்ததாக ஆக்குவது? ஒவ்வொரு வருடமும் மாற்றத்துக்கான ஒரு சந்தர்ப்பமே. ஆனால் இந்த வருடம் அல்லது இந்த காலம் என்பது கலியுகத்தின் இறுதி என்று சொல்லப்படுகின்றது. அதாவது இருண்ட காலத்தின் இறுதி. நாம் பகலை நோக்கி போகின்றோம். ஆகவே இந்த வருடம் மிகவும் முக்கியமானது. மிக ஒரு பெரிய நல்ல சந்தர்ப்பம் எங்களுக்கு கிடைத்திருக்கின்றது. நாங்கள் அன்பு, ஒளி, ஒற்றுமை, ஒத்திசைதல், தூய்மை மற்றும் சத்தியத்தை இந்த உள்ளார்த்தமாக இருந்து வெளிக்கொண்டு வந்து இதனை இந்த உலகத்துக்காக நாம் வெளிப்படுத்த வேண்டிய காலம் இது என்று நான் நினைக்கின்றேன். இதற்காக என் உள்ளார்த்தமாக நாங்கள் தயார்படுத்த வேண்டியது மிகவும் அவசியமானது. எல்லாருமே புது வருடத்துக்காக ஒருமுகப்படுத்த வேண்டிய ஒரு நற்பண்பு என்பது உள்ளார்ந்தமான ஒரு உறுதித்தன்மை அல்லது அசைக்கப்பட முடியாத தன்மை என்று நாம் சொல்லலாம். இதன் மூலம் உலகம் ரொம்ப மோசமான அசைக்கப்பட முடியாத நிலைக்கு நாங்கள் கொண்டு வருவதற்கு வந்தால் மட்டும்தான் இந்த உலகத்தில் நாங்கள் உலகத்தை நல்ல நிலையில் கொண்டு வர முடியும். மற்றும் இந்த உலகத்திலே இளைஞர்களுக்கு நான் சொல்ல விரும்புவது என்னவென்று சொன்னால், அவர்கள் தூய்மையை தாங்கள் விழிப்புணர்வு, தங்களுடைய மனநிலை, மனப்பாங்கு அனைவற்றிலும் அவர்கள் இதனை கொண்டு வர வேண்டும். இதன் மூலம் அவர்களுடைய மனோபாவம், செயல்பாடுகள் அனைத்தும் தூய்மையினுடைய சக்தியால் நிறைக்க வேண்டும். இதன் மூலம் முழு தூய்மை என்ற கலாச்சாரம் உருவாக்கப்பட வேண்டும். இதன் மூலம் தூய்மையான ஒரு உலகம் உருவாக்கப்படலாம். இதுதான் எதிர்முகமான இந்த சூழலிலே, கலியுகச் சூழலிலே தூய்மை மிக முக்கியமான ஒரு விடயம் என்பதை, இளைஞர்களுக்கு முக்கியமானது என்பதை நான் கருதுகின்றேன். அதுவே மிகவும் முக்கியமானது. இந்த விடயத்தை நாம் புது வருடத்திலே ஒருமுகப்படுத்த வேண்டும் என்பது என்னுடைய ஒரு செய்தியாகும்.